ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். H N C cart அந்த வெப்சைட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். என்ன நிறைய பேர் அதில் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் ஆர்டர் போட்டது ஜனவரி இருபத்தி ரெண்டு. ஆனால் டெலிவரி பண்ண டேட் என்ன தெரியுங்களா? இன்றைக்கி தான். ஸோ பிப்ரவரி ஃபோர்டீன் தான் வந்து டெலிவரியே பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த ரேஞ்சில் அவங்க டெலிவரி பண்ணாங்கன்னா ஒரு பொருள் ரெடி பண்ணணும், ஒரு ஆம்ப்ளிஃபையர் ரெடி பண்ணணும், அவங்கள்ட்ட கம்போனன்ட்ஸ் கேட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம ரெடி பண்ணவே முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஸ்லோ டெலிவரி பண்ணுறாங்க. ஏன் ரீசன் தெரியலை.
ஸோ ரொம்ப பெரிய பாக்ஸு, காப் லைட். நம்ம ஆக்ரிலிக் பேனல் வச்சோம்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். ஒரு மல்டிமீட்டர், ஹீட் ஷ்ரிங்க்கு, அப்புறம் ஆரஞ்சு கலர் காப் லைட் ஒன்று, ரெண்டு, இதுவும் ஹீட் ஷ்ரிங்க்கு இது.
ஸோ அடுத்தபடி நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா diode one N five four zero eight அந்த டயோடை நம்ம பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் கனெக்ட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அஞ்சு பீசஸ் வாங்கியிருக்கேன்.
இப்போ சுவிட்சு நான் சின்னதாக ஆர்டர் போடுறேன், பட் சின்னதாக தான் கேட்டால் நான் இவ்வளோ பெரிய சுவிட்சு கொடுத்துருக்காங்க சாமி. சரி ஓகே, ஆக்சுவலி இது வந்து ஏசி சுவிட்சு, three three two pin சுவிட்ச் தான் இது, ஓகேங்களா. ஸோ இந்த சுவிட்சை ஆர்டர் போட்டிருந்தேன். இவ்வளோ பெரிய சுவிட்சு நான் எதிர்பார்க்கல. ஓகே, இதுவும் சின்ன சைஸ் சுவிட்சஸ். ஸோ இந்த சுவிட்ச் நம்ம ஜென்ரல் பர்பஸ் நம்மளுடைய எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுவிட்சஸ்ஸு ஆம்ப்ளிஃபயர் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம். ஏசியும் சப்போர்ட் பண்ணணும். நம்ம டிசியும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஏசியும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். I N sir one N five four zero eight, அதுக்காக தான் இதை வாங்கியிருந்தேன் இந்த டயோடு. ஸோ இங்கே கிடைக்கிது, பட் ரேட் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த காப் லைட், இந்த காப் லைட் வந்து நான் ஆக்ரிலிக் பேனலுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம வண்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி பேனலுக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுலேயே ஒயிட், ஆக்சுவலி இதை எப்போ ஆர்டர் பண்ணோன்னாக்கா நான் நடுவில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த கார் ஆம்ப்ளிஃபயர், அதுக்காக வாங்கினது தான் இது. அப்போ ஆர்டர் போட்டு வரவே இல்லை, கடைசியில் அந்த ஆம்ப்ளிஃபயரே செஞ்சுட்டேன் நான். ஸோ அதுக்கோசரம் தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். ஓகே, ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய மல்டிமீட்டர். ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், இதுதான் நம்மளுடைய மல்டிமீட்டர். ஹெவியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டாண்ட் டைப்பு, பேக் லைட்டோடு வருது. ஸோ நம்மளுக்கு ஒரு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும்.
ஆம்ஸ் செக் பண்ணுறதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது கண்டினியூட்டி மோடுக்காக வந்திருக்கிறது. ஸோ நம்ம ரெசிஸ்டர் வேல்யூ செக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வால்டேஜ் வந்து டூ வோல்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. Two voltage twenty two hundred கொடுத்துருக்காங்க. ஓகே தான். பழசில் நம்மளுக்கு இருக்கும் டென் வோல்ட் அந்த மாதிரி இருக்கும். இது டூ வோல்ட் கொடுத்துருக்காங்க. இது காமன் லைன், இது வந்து நம்ம ரெகுலர் லைன் யூஸ் பண்ணுறதுக்கு. வேணால் வால்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம் நம்மளுக்கு கரெக்டாக காட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குற மல்டிமீட்டர் வந்து அந்த அளவுக்கு வந்து காட்ட மாட்டேங்குது. கொஞ்ச நாள் தான் ஒர்க் ஆகுது, அதுக்கப்புறம் நமக்கு ஒர்க் ஆகாமல் போகுது. ஓகே, கனெக்டர் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அந்த battery lithium ion battery charge போட்டிருந்தேன். ஸோ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து இதில் டுவெண்ட்டி வோல்ட் பார்ப்போம். ஆ த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் காட்டுது. ஸோ கரெக்டாக தான் காட்டுது, பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ அதில் வந்து உங்களுக்கு பேசிக் ரீசெட் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு லைட் ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ கண்டினியூட்டி மோடு வந்து பார்த்து பார்க்கலாம். ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சரி, இது ஆக்சுவலி த்ரீ நைன்ட்டி ஒன் இந்த ப்ரைஸ்க்கு வந்து இது ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து unboxing முடிஞ்சிருச்சு. So H N C cart H N C cart பேர் வாயில் வர மாட்டேங்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் போட்டால் ஆர்டர் வரும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்பி தான் நானும் ஆர்டர் போட்டேன். முன்னாடி வாங்கியிருக்கேன், பட் அப்புறம் ஒன் வீக்கில் வந்துச்சு. இந்த வாட்டி ஏன் எவ்வளோ லேட் பண்ணாங்கன்னு தெரியல. பட் குவாலிட்டி வைஸ் ஓகே தான், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ நமக்கு ஹீட் ஸ்டிங்க்லாம் நமக்கு வருது. நம்ம ஏசி ஒயருக்கு ஏசி ஒயர் கொடுக்குற ஆம்பிளிஃபயரில் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இதை போட்டு நம்ம ஹீட் ஸ்டிங்க்கில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு டேமேஜ் ஆனால் கூட, ஷார்ட் சர்க்யூட் ஆனால் கூட ஃபுல்லாக வராது நம்மளுக்கு. ஸோ கரண்ட் சேஃப் தான் நம்மளுக்கு. இதுவும் அதுக்கு இதுவும் அதுக்கு தான் வாங்கினேன். இது நம்ம நார்மல் ஒயர் சால்ட் ஒயர் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். சுவிட்சஸ்க்கெலாம் கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் மெயினாக வாங்கியிருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து வாங்கின ஹெச்என்சி கார்ட்லேருந்து வாங்கின ப்ராடக்ட்டு. ஸோ இதுதான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ். இந்த five four zero eight three amps general purpose rectifier diode வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு ரூபா. ஒரு பீஸோட விலை ரெண்டு ரூபா இருபத்தி ரெண்டு காசு. மல்டிமீட்டர் அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி பத்தொம்போது ரூபா. அதுக்கப்புறம் ஃபோர் எம்எம் ஒரு மீட்டர் ஸ்லீவ்ஸ் நான் கூட தப்பாக சொல்லிட்டேன். அதோட காஸ்ட்டு வந்து ரெண்டு மீட்டர் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இருபத்தி நாலு ரூபா. அஞ்சு எம்எம் ஒரு மீட்டர் ஸ்லீவ்ஸ் அதில் ரெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணிருக்கேன், இருபத்தி நாலு ரூபா.
Six amps two fifty watts rocker சுவிட்ச், ஓகேங்களா? ரெட் கலர் சுவிட்ச் ரெட்டுன்னு கேட்டிருந்தேன். அதில் வந்து அவங்க வந்து அனுப்பிச்சிருக்காங்க, அஞ்சு பீசஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அது ஒரு பீ மொத்தம் வந்து பதினோரு ரூபாய் ஒரு காஸ்ட். அதுக்கப்புறம் ரெண்டு சுவிட்சஸ் கேட்டிருந்தேன். அதில் ப்ளூ கலர் அப்புறம் ரெட் கலர் கேட்டிருந்தேன். அவங்க அதை அனுப்பலை, ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டாங்க. அமௌண்ட் ரிஃபண்ட் பண்ணுறேன்னாங்க, பட் இப்போ வரைக்கும் ரீஃபண்ட் பண்ணல எதுவும். எல்இடி ரெண்டு அந்த twelve watts two I mean twelve watt two watt sorry twelve watt டிசியில் work ஆகிற மாதிரி இருக்கிற ஒரு காப்லைட் ரெண்டு வாங்கியிருந்தேன். அது வந்து பதினாறு ரூபா ஒன்று, பன்னெண்டு ரூபா ஒன்று. ஸோ எல்லோ கலர் சுவிட்ச் போட்டிருக்காங்க, அது பத்தொம்பது ரூபா. ஸோ டோட்டல் காஸ்ட் வந்து ஐநூற்றி இருபத்தி எட்டு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.